சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம்.
thiruvonam natchathiram அப்படிங்கிறது ரொம்ப ஒரு உயரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். thiruvonam ஒரு ஓணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓணம் என்றால் உயர்வு என்று சொல்வார்கள். அதனால் திருவோணத்தில் பிறந்தவங்க ஒரு உயர்வான நிலையை அடைவார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை அப்படி சொல்கிறக்கூடிய ஒரு வாக்கியம் அது. அது மட்டுமல்ல, திருவோண நட்சத்திரத்தில் பெருமாள் அவதாரம் செய்ததும் இந்த திருவோண நட்சத்திரம். இதில் இந்த 27 நட்சத்திரத்தில் திருவோணத்துக்கு மட்டும்தான் திருங்கிற வார்த்தை, இன்னொன்று திருவாதிரை கொண்டு அது சிவபெருமான் அதை ஆருத்ரா தரிசனத்துக்காக அவதாரம் செய்ததற்காக திருங்கிற அடைமொழி பெற்ற ஒரே நட்சத்திரம் அது thiruvonam தான். அது ஏன் என்றால் மகாவிஷ்ணுவே புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ஏகாதசி கூடிய ஒரு நல்ல நாளிலே thiruvonam நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தார். பத்மாவதி தாயாரை திருமணம் செய்து கொள்வதற்காக ஸ்ரீனிவாசராக அவதாரம் செய்தார். அதனால் இந்த thiruvonam அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெருமாளே அவதாரம் செய்த ஒரு நல்ல நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க எந்த இடத்தில் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த இடத்தை நல்ல ஒரு தனக்கான ஒரு களமாக மாற்றிக்கொள்வார்கள். எந்த இடமா இருந்தாலும் சரிதான், அந்த இடத்த தன்னுடைய ஒரு கிரவுண்டாக மாற்றிப்பாங்க அவங்க. அதில் ஒரு நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அளவிலே நல்ல ஒரு பிளேவும் இவங்க பண்ணுவாங்க. நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் உங்கள்கிட்ட இருக்கும். திருவோண நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி சந்திரனுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு இருப்பதனாலையும் ஏழாம் பாவத்திலேயே அவருடைய ராசிநாதனுடைய வீடு அமைந்து அவர் ஏழாம் பாவத்திலே இருப்பதனாலையும் வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்திலே ஒரு நல்ல ஒரு உயரிய பண்பு இவங்கள்ட்ட இருக்கும். திருவோண நட்சத்திரத்தை யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பிளஸ்டு, அவங்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலினே சொல்லலாம். ஏனென்றால் வாழ்க்கை துணைவரிடம் நல்ல அன்பு, அனுசரணை, நல்ல மதிப்பு, நல்ல மரியாதை கொண்டவர்கள் திருவோண நட்சத்திரக்காரங்க. அதனால் அவர்களுடைய தேவையை, அது ஆணாக இருந்தாலோ பெண்ணையோ, அது பெண்ணாக இருந்தாலும் ஆணையோ, அதை திருவோண நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கை துணைவரை பேணி காப்பதிலே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். இது ரொம்ப முக்கியம். அப்புறம் அவங்களுடைய அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது சந்திர தசையில தான் ஆரம்பிக்கும். இந்த சந்திர தசையில் ஆரம்பிக்கிறதுனால, ஏழாம் பாவத்தினுடைய ஆரம்பிக்கிறதுனால நண்பர்கள் வட்டாரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இளம் வயதில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் அதிகம். போக போக நண்பர்கள் ரொம்ப வந்து இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. சிறு வயதிலே இருக்கக்கூடிய நண்பர்களை தான் இவர்கள் அதிகமாகவே இவங்க வந்து வாழ்க்கைக்கும் இவர்கள் வந்து வைத்துக் கொள்வார்கள். அதே மாதிரி சந்திர தசை சற்றேறக்குறைய இவங்களுடைய கர்ப்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துலேருந்து 10 வருஷம் கூட வரும். இவங்களுக்கு 2லேருந்து ஒரு 9 வருஷம் வரும். இந்த சந்திர தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயத்திலே, நல்ல அறிவு சார்ந்த விஷயத்திலே ரொம்ப நல்ல ஒரு அனுபவத்தை தரும். அதுவும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 வருடம் செவ்வாயினுடைய தசை போகும். இந்த 7 வருடம். அதே மாதிரி வந்து இந்த செவ்வாய் தசை முடிந்து அடுத்து வரக்கூடியது என்ன அப்படின்னா வந்து ராகு தசை வரும். இந்த ராகு தசை அப்படிங்கிறது தான் நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. நல்ல ஒரு வேலை பார்ப்பதாக இருந்தாலும் சரிதான், திருமணம் முடிவதாக இருந்தாலும் சரிதான், குழந்தைகள் பிறப்பதாக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு இந்த ராகு தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி thiruvonam natchathiram 3ஆம் பாதம் அல்லது 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசையில் கல்யாணம் நடக்கும். 1, 2 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு தசையிலேயே கல்யாணம் முடிந்து குழந்தைகள் பிறக்கிறதெல்லாம் இதில் முடிஞ்சிடும். ஒரு சில நபர், அதாவது 2, 3 ஆகிய பாதத்தில் பிறந்த திருவோணக்காரங்களுக்கு மட்டும் ராகு திசையில் கல்யாணம் நடக்கும், குரு திசையில் குழந்தைகள் பிறக்கும். ஒரு சிலவங்களுக்கு மட்டும் அப்படி நடக்கும். இது ஒரு அமைப்பு. திருவோண நட்சத்திரத்தோட பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல பலன் கிடைக்கும். முன்னாடியே சொன்னேன். அவங்களுக்கு நல்லா பொருந்தி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பொதுவாகவே 27 எல்லாமே பொருந்தி இருக்கும். இவங்களுடன் ரஜ்ஜு பொருத்தம் இருக்காத அப்படிங்கிற அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணி, ஹஸ்தம், thiruvonam இந்த நட்சத்திரம் உங்களுக்கு ரொம்ப பொருத்தாது. அதே மாதிரி திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரம், இந்த 6 நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது. மற்ற நட்சத்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பொருத்தத்தை இருக்கும். இருந்தாலும் அவங்க அவங்க ஜாதகத்திற்கு பொருத்தமான ஜாதகத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய சொன்னதான் வாழ்க்கை துணைவருடன் நல்ல ஒரு அன்பு அனுசரணை கொண்டவர்களாக திருவோண நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய ஒரு முன்னாடியே சொன்ன மாதிரி நண்பர்கள் வட்டாரம் இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், ஏழாம் பாவத்துடன் சந்திரனுடைய சேர்க்கை இருப்பதனால. அதே மாதிரி வந்து நண்பர்களுடன் கூட்டுத்தொழில் செய்வது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில நபர்கள் அதே மாதிரியான தொழில் தான் வாழ்க்கைக்கும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இவங்க அதில் கூட்டுத்தொழில் செய்வதன் மூலமாகவும் பல லாபங்களை பெறுவார்கள் திருவோண நட்சத்திரக்காரங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய அந்த குரு தசை அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப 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 ஒரு டாப்பான தசைன்னு சொல்லலாம். இந்த குரு திசையில் இவங்க சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் ஆபரணம் எதுவோ அதுதான் இவங்களுக்கு வாழ்க்கைக்கும் முழுமையாகவும் இருக்கும். அதனால் குரு தசையை திருவோண நட்சத்திரக்காரங்க ரொம்ப வந்து ரொம்ப கவனமாகவும் ரொம்ப வந்து நேர்த்தியான முறையிலும் அதை நம்ம கையாண்டிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை கும்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. புதன்கிழமையிலே மகாவிஷ்ணுவை கும்பிட்டு வாருங்கள். அதே மாதிரி துளசி இலையினாலே அர்ச்சனை செய்யுங்கள். அமாவாசை போன்ற தினத்தில் வந்து விஷ்ணு சகஸ்திரநாமம் பாராயணம் செய்யுங்க. அவருக்கு பிடித்தமான திவ்ய பிரபந்தங்களை உச்சாடனம் செய்து வந்தீர்களே ஆனால் நல்ல பலன் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.